எப்பா சும்மா மச மசன்னு நிற்காதீங்கப்பா. சூப்பர்வைசர் வர நேரமாச்சு. ஐயோ பூசதும் சரியில்லை. அந்த பொம்பளை வந்தா என்ன கற்று கத்துன்னு கத்தும். ஐயோ. ஆ மட்டம் எடுத்து நல்லா மட்டம் பண்ணு. ஆ இப்படி தான். எப்போ எத்தனை வருஷம் தான் வேலை கற்றுப்பீங்கன்னு தெரில. நான் கற்று குத்து கற்று குத்து நானே டயர்ட் ஆயிடுறேன். ஆ அப்படிதான் நல்லா பூசு. அந்த ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா மேடம் ரொம்ப கத்துவாங்க. என் மேலே பூசாத, செவுத்துல பூசு. ஆ அப்படிதான். என் தொழிலை மொத்தமாக கற்றுக்கின்னு இருக்க. ஆ எத்தனை நானோ நீ ஏன்னா பயப்படுற? தண்ணி தானே. ஆ அந்த இது வேலைலாம் கரெக்டாக இருக்கணும். எனக்கு அதுதான் முக்கியம். சூப்பர்வைசர் வந்தால் நான் தான் பதில் சொல்லணும். ஆ நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பண்ணு. ஆ ஐயோ மேடம் வராங்களே. ஆ மேடம் வாங்க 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 மேடம், வாங்க மேடம்.
என்ன வெத்தலை பாக்கு மூஞ்சி வருது, கையெல்லாம் அழுக்காகுது.
மேடம் வாங்க வாங்க வாங்க.
ஆ என்னடா இது கல்லெல்லாம் உடச்சு வச்சிருக்கீங்க?
மேடம் மேலே ஏற்றும் போது உடஞ்சிச்சு மேடம், ஒன்று ரெண்டு கல்.
உடைய உன் சம்பளத்துல தான் பிடிக்க போறேன் பாரு.
மேடம் மேடம் அதெல்லாம் இல்லை மேடம், நான் பக்காவாக முடிச்சிடுறேன் மேடம். இதை வந்து உள்ளே உள்ளே யூஸுக்கு வச்சுக்கிறேன் மேடம்.
என்னது
பேர் வர்றது 12 மணி என்ன ரியாக்ஷன் கொடுக்குது பேர்.
சரி பூசுவெல்லாம் ரொம்ப சிமெண்ட் போட வேணாம்னு சொல்லு, மண்ணு மட்டும் போட சொல்லு.
ஆ மேடம் ரொம்ப
இது பாரு சிமெண்ட் மாதிரி தெரியணும், அப்படியே சிமெண்ட் இருக்கக்கூடாது. என்ன
இது அடிக்கிறதுக்கு என்ன பேசுது பார். ரெண்டு சித்தாளுங்க உள்ள வேலை செய்கிறாங்க மேடம்.
ஐயோ அந்த வயசானவர் ஏன்டா மேலே ஏறி இருக்கீங்க?
மேடம் வயசானவர்கள் மேடம், அவருக்கு 35 வயசு தான் மேடம். எண்ணெய் தேய்க்காதாலும் முடி நரைச்சி போய்க்குது மேடம்.
ஓ அஜித்தா?
ஆ ஆமாம் ஆமாம் மேடம், அவர் விடாமுயற்சி அஜித் மாதிரி தான் மேடம். அவர் ஃபேஸ் பாருங்க, அஜித் மாதிரி தான் இருக்கு.
சரி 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 வா உள்ள போலாம்.
ஆ சரிங்க மேடம். ஐயோ 12 மணிக்கு வந்துட்டு என் உயிரை வாங்குது மேடம்.
வாப்பா.
ஆ இந்த வரேன் மேடம், வரேன் மேடம், பின்னாடியே வந்துட்டு இருக்கு மேடம். 2 inches madam. பார்த்து மேடம், நீங்கள் ஊந்துட போறீங்க.
ஆ
உங்களை அப்படியே மண்ணை துண்டி போச்சிட வேண்டியதான்.
ஆ
இல்லை இல்லை மேடம், மண் போட்டு டைல்ஸ் ஓட்ட போறேன்னு சொல்ல வந்தேன் மேடம்.
ஓ
மேலே அப்படியே ஒரு டெரஸ் மேடம். அங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா பயங்கர வியூவாக இருக்கும் மேடம். ஃபுல்லாக பச்சை பசேன்னு வியூ மேடம்.
ஆ
அதுக்கு மேலே வந்து பால்கனி வருது மேடம்.
ம்
நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியே தெரியும் மேடம். அந்த மாதிரி ஒரு பால்கனி ரெடி பண்ணிடுறோம்
வேற வேலை வெட்டி இல்லை, சிட்டி பக்கத்துக்கு வந்துக்கிறா நீங்க.
மேடம். சொல்கிறேன் மேடம், உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றீங்களா?
ஆ
அதுக்கு பீஸ்ஃபுல்லாக இந்த இடம் தான் மேடம் பக்காவாக இருக்கும்.
சரி சரி, தலைவலி இது டீ வேணும் போ.
சரி சரிங்க மேடம். மேடம் இங்கேருந்து டீ கடைக்கு 4 கிலோமீட்டர் போனோம் மேடம். சைக்கிள்லாம் மிஷின் போக முடியாது மேடம். கொஞ்சம் வண்டி கொடுங்க மேடம், போயிட்டு வந்துடுறேன்.
சைக்கிள் தான்ப்பா, வண்டிலாம் பெட்ரோல் போட்டு மாள முடியாது. இவங்க கொடுக்குற கான்ட்ராக்டுக்கு நான்லாம் அவ்வளோ செலவு பண்ண முடியாது. சைக்கிளில் போய் சைக்கிளில் வா. இந்த பார் 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிற டீ 10 ரூபாய்க்கு லிமிட்டு. என்ன 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வா. சும்மா ஆளுக்கு ஒரு ரூபாய் ஊற்றினா போதும், அந்த டயர்டு இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். போ.
இது வண்டி மாதிரி என்ன பேச்சு பேசுது.
என்னப்பா அதிகமாக சிமெண்ட் கலந்துட்ட போலதே?
இதே கம்பெனி வண்டி வச்சுன்னு சைக்கிளில் போனது போகிறேன் என்ன.
சிமெண்ட் கம்மியாக இருக்கட்டும்ப்பா.
சரிங்க மேடம், வாங்கிட்டு வந்துடுறேன் மேடம்.
ஆ
கையில் சலுக்கு வேற காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது ஒரு சைக்கிள் இருக்குது, அதை அவனுக்குன்னா விற்றுட்டு ஆட்டியை போட்டுற வேண்டியது தான். யாரும் இல்லை, சைக்கிள் ஆட்டியை போட்டுற வேண்டியது தான்.
இந்த பைனாப்பிள் மூஞ்சி வேற சைக்கிளில் போய் டீ வாங்கினு வந்து பாரு. பத்தாததுக்கு இதுக்கு போண்டா பஜ்ஜின்னு. எப்பா முடியலடா. ஆ, சைக்கிளை காணுமே. ஐயோ, எவன் எடுத்துட்டு போனான்னு தெரியலையே. ஐயோ, இந்த பிஸ்னார மூஞ்சிக்கிட்ட சொன்னா அது வேற திட்டுமே. என்ன பண்றதுன்னே தெரியலையே. இங்கே தான் நிறுத்திருந்தேன். எந்த படுபாவி தூக்கின்னு போனானோ. ஐயோ, நல்ல சைக்கிள்ப்பா, இப்போதான் ஸ்கூல்ல கொடுத்தாங்க என் பையனுக்கு. எங்க போச்சுன்னே தெரியலையே. இங்கதான் வந்து நிறுத்திருந்தேன். எந்த படுபாவி தூக்கி நல்லா இருப்பானா அவன்? நாசமா போயிடுவான். நம்ம போய் தேடுவோம்.
சீப்பா இடம் கிடைக்குதுன்னு ஊருக்குள்ள இடம் வாங்கி வீடு கட்டினேன். வீட்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் 10 கிலோமீட்டர் நடந்து நடந்து என் முடியே நரைச்சு போச்சு.
அதோ ஒருத்தன் வரான், மூஞ்சில இழிச்ச வாயின்னு அழகா எழுதி ஒட்டிக்குது. இவங்கிட்ட தான் சைக்கிளை வித்துட்டு அமௌண்ட்டை கறந்துட வேண்டியது தான்.
தம்பியா, அந்த 880 டி பஸ் போயிடுச்சா?
அது போதோ வருதோ அதுக்குள்ள நடந்து நடந்து நீ போயிட போலுக்குதப்பா.
அண்ணா, இடம் வாங்கிய ஊருக்கு உள்ள கட்டிட்டேண்ணா. வீட்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் 10 கிலோமீட்டரு. அதான் பஸ் போயிடுச்சான்னு கேட்டேண்ணே, கோச்சிக்காதண்ணே.
ஓஹோ, ஊருக்குள்ள புதுசா வந்த பீஸ் இதுதானா? வெள்ளம் சொல்லியமா இருக்கும் போதே தெரியுதுடா.
அண்ணா, பஸ் போச்சா இல்லையா சொல்லு, நான் கிளம்புறேன், வேலைக்கு டைம் ஆகுது.
இருப்பா, அவசரப்படாதப்பா, இன்னும் பேச வேண்டியது எவ்வளோ இருக்குது.
யார் இவரு? இவரை பார்த்ததே இல்லை முன்ன பின்ன. ரொம்ப நாள் பழகுன மாதிரியே பேசிட்டு இருக்காரு.
என்னப்பா அந்த பக்கம் திரும்பி இந்த சாமி கிட்ட எதனா பேசுங்கிறியாண்ணா? நான் கேட்டதுக்கு பதிலே வரல.
ஒன்றும் இல்லைண்ணா, அந்த பக்கம் திரும்பி நீ யாருன்னு யோசிச்சுன்னு இருந்தேன்.
எவ்வளோ நாளைக்குப்பா வீட்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் நடந்து நடந்து திஞ்சுங்க எடுப்பா? சைக்கிள்ல போ வாங்கிக்கினே ஜம்முன்னு.
அண்ணா, எனக்கு சைக்கிள் வேணாண்ணா, ஓட்ட தெரியாது, நான் பஸ்லயே போய்க்கிறேண்ணே.
தம்பி தம்பி நில்லுப்பா.
சொன்னா
எந்த விஷயமும் ஒரு ஆளு கத்துக்குன்னு பண்றது கிடையாது, எல்லாமே பழக பழக தான் கத்துக்கலாம். அது மாதிரி சைக்கிளை நீ பொறுமையா கத்துக்க வாங்கிக்கினே.
வாணாண்ணா, டைம் ஆகுது, நான் போறேண்ணா.
ஏன்பா எதுவுமே கத்துக்குன்னு பண்றது கிடையாதுப்பா. குழந்தை கூட பிறந்த உடனே ஏந்து நடந்து ஓடிடுதா இல்லல்ல, அதே மாதிரிதான் சைக்கிள் கூட ஒரு 2-3 நாள்ல கத்துக்கணும்னா பழகிட்டுனா அப்படியே போய்கினே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாண்ணே, நீங்க சொல்றது நல்ல யோசனை தான் இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் நான் பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்கும் நடந்து நடந்து போறது? நடந்து நடந்து போய் என் முடி நச்சது தான் மிச்சம். என் பொண்டாட்டி வேற டையடி டையடின்னு சொல்லிட்டு என்னை உசுறு எடுக்கிறா டெய்லியும்.
சிக்கிட்டான்டா பல்பம் வாயன். இவங்ககிட்ட நல்லா மொண்டை கறந்துன்னு சைக்கிளை இவங்ககிட்ட வித்துற வேண்டியதுதான்.
அண்ணா, 2 நாள் சைக்கிள் கற்றுக்கலாமாண்ணே?
ஆ கத்துக்கலாம்பா.
அப்போ சைக்கிள் வாங்கிக்கின்னு 2 நாள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கின்னு பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஜாலியாக போக வேண்டியது தான். எவ்வளோண்ணா சைக்கிளு?
இருப்பா சொல்றேன். சைக்கிளை கைலாங்கல்ல போட்டால் கூட 500 ரூபாய்க்கு தான் போவோம். தோசைக்கல்ல மண்டைங்கிட்ட 2000 ரூபான்னு ஏமாற்றி வித்துற வேண்டியது தான்.
அண்ணா, என்ன யோசனை இருக்கிறீங்க? ரேட்டை சொல்ல, சைக்கிள் நான் வாங்கிக்கிறேன்.
இப்பா மற்றவங்களா இருந்தால் 3000 ரூபான்னு சொல்லியிருப்போம்ப்பா. உனக்குன்னு பார்த்தா 2000 ரூபான்னு சொல்கிறேன். அதுவும் எங்களுக்கு தூரத்து சித்தப்பா பையன் மாரியே இருக்கிற.
ஆமாண்ணே, நீங்க கூட எங்க தூர சொந்த மாமா மாதிரியே இருக்கீங்கண்ணே.
இதுக்கு நெக்கில் பார்த்தியா முந்திரி கொட்டை மூச்சு ஓவரா தான் பேசுது. காசு கொடுப்பா.
அண்ணா, 2 ரூபா சொல்றீங்க, ஏதாவது கம்மியாக தான் வருமாண்ணே?
அதான்ப்பா 2 வீல கட்டிக்கிறேன், அது வேணா அப்புறமா குறைச்சிக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா, தானே புடிண்ணே.
கொடு கொடு கொடு, சைக்கிள் எடுத்துன்னு போ.
ஜம்முன்னு ஓட்டு ஜம்முன்னு.
ஆ சரிண்ணே, ஓகேண்ணே.
ஆ அப்பா, திருண்ண சைக்கிளுக்கு 2000 ரூபா. இன்னைக்கு வியாபாரம் அமோகம்.
ஐயோ சைக்கிளை காணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அந்த பொம்பளை கிட்ட பதில் சொல்ல முடியாது, அந்த ஓனர் கிட்ட பதில் சொல்ல. ஆ, நம்ம சைக்கிள் எவ்வளவு ஓட்டுன்னு வரானே. டேய் படுபாவி, சைக்கிள் திருட்டு போனா இதோ வரண்டா.
அண்ணன் சொன்னாம 2 நாள் சைக்கிள் ஓட்டி கத்தியாச்சு. யாரை நம்பி நான் பிறந்தேன் ஒரு என்னடா?
டேய் லப்பர் வாயா, யார் சைக்கிளை யாரா ஓட்டுன்னு வர்றது?
நோ, நான் 2000 கொடுத்து வாங்கினேன் இப்பதான்.
என்னது 2000 ரூபாய் குத்து வாங்கினியா?
ஆமா ஆமா.
இந்த சைக்கிள் 2000 ரூபாய். அட பைத்தியமே, டேய் இந்த சைக்கிள் 1000 ரூபாடா. ஏன் சைக்கிள்டா இது?
நோ போனா அப்படி.
டேய் எங்க கம்பெனி சைக்கிள்டா, இறங்குடா.
நோ என் சைக்கிள் தான் இதா?
என்னது உன் சைக்கிளா? இறங்குப்பா.
நோ நீ உன்னா நீ நோ 2000 4 ரோடு கொடுத்து வாங்கின ஒரு அண்ணன் கிட்ட நானு.
எப்பா எப்பா, நான் வந்து ஒரு பில்டிங்ல வேலை செஞ்சிருந்தேன்.
ஆ
அந்த பில்டிங்கோட ஓனர் இந்த சைக்கிள் டீ வாங்கலான்னு அந்த சைக்கிளை விட்டு அப்படி போயிருந்தேன்.
நோ
அதுக்குள்ளே சைக்கிளை வந்து திரும்பிட்டேடா பாவி.
நோ உருணா என்ன?
ஏய் உர்றா, பாரு ஒழுங்கா போயிடு.
நோ உருணா யார் சைக்கிள்?
மவனை இருக்கிற வெளியில அந்த பொம்பளைக்கு யாரா பதில் சொல்றது? அந்த ஓனருக்கு யாரா பதில் சொல்றது?
நான் என் வீட்டுல யார்ட்டா பதில் சொல்ல முடியும்?
என்னது உன் வீட்டுல யார் பதில் சொல்லுவா? திருட்டு சைக்கிள் வாங்கிட்டு வந்துட்டு இதுல பேச்சு வேற பேசுறியா? வக்கார பேச்சு. மூஞ்ச பத்தியா நல்லா திருட்டு கொட்டு மூஞ்சி மாதிரி.
நோ சைக்கிள் எங்கன்னா பஸ்லயே போயிருப்பேன்.
யாரு பஸ்ல போயிருப்ப?
நோ நான் ஒழுங்கா பஸ்ஸில் தானே போயிருந்தேன்.
போடாங்.
ஒருத்தன் ஏமாத்தி ஒரு சைக்கிள் ஆசைக்காக விட்டானா?
டேய் ஒழுங்கா போயிடு, டபரா சட்டை முக்கா.
நோ சைக்கிள் நான் என்ன போற எங்கேயாச்சும் விட்டு போயிட்டேன்.
இந்த நாள் வரை அந்த நாள் வரை வண்டியை நிறுத்தவில்லை.
என்ன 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 ஐயோ, சைக்கிளும் போச்சு பணமும் போச்சு. என் தலையெழுத்துல லாஸ்ட் ஒரு நடந்தேதான் போகணுமா?